வணக்கம் நண்பர்களே! பிரபஞ்சத்தின் ஆசிர்வாதத்தோடு உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த இனிமையான தருணத்தில் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போது ஒரு காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். 2025ஆம் ஆண்டு மெல்ல மெல்ல விடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம் வாசலில் 2026ஆம் ஆண்டு காத்திருக்கிறது. ஒவ்வொரு புத்தாண்டும் வெறும் காலண்டர் மாற்றம் மட்டுமல்ல, அது நம் கர்ம வினைகளை மாற்றுவதற்கான ஒரு புதிய வாய்ப்பு. கடந்த காலங்களில் நீங்கள் பணத்திற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீர்கள் என்பது எனக்கு தெரியும். உழைக்கிறேன், ஓயாமல் உழைக்கிறேன், ஆனால் கையில் காசு தங்கவே மாட்டேங்குது. நம்பிக்கையோடு ஒரு தொழில் தொடங்கினேன், ஆனால் நஷ்டம், கடன் வாங்கி கடன் அடைக்கவே என் வாழ்க்கை முடிகிறது. இப்படிப்பட்ட புலம்பல்கள் உங்கள் மனதிற்குள் இருக்கலாம். ஆனால் நண்பர்களே, ஒரு உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பணம் என்பது வெறும் காகிதம் அல்ல, அது ஒரு உயிர் சக்தி. அந்த சக்திக்கு ஒரு குணம் உண்டு. அதை யார் மதிக்கிறார்களோ, யார் அதை தங்க வைப்பதற்கான சரியான இடத்தை உருவாக்குகிறார்களோ, அங்கேதான் அது தங்கும். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் தூய்மையாகவும் வாசனையாகவும் அதிர்வும் உள்ளதாக இருக்க வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் பணத்தை எங்கே வைக்கிறோம்? நம்முடைய பர்ஸ் அல்லது பணப்பையில்தான். ஆனால் அந்த பர்ஸை நாம் எப்படி வைத்திருக்கிறோம்? அதை ஒரு குப்பை தொட்டி போல வைத்திருக்கிறோமா, அல்லது ஒரு கருவறை போல வைத்திருக்கிறோமா என்பதில்தான் உங்கள் பொருளாதார வளர்ச்சியே அடங்கியிருக்கிறது. இந்த வீடியோ ஒரு சாதாரண டிப்ஸ் கொடுக்கும் வீடியோ அல்ல. இது ஒரு தன ஆகர்ஷண பயிற்சி. வரும் 2026ஆம் ஆண்டு உங்கள் பரம்பரைக்கே வறுமை வராத அளவுக்கு செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்றால் உங்கள் பர்சில் செய்ய வேண்டிய 10 மகா தாந்திரிக மற்றும் உளவியல் மாற்றங்களை நாம் அலசி ஆராயப் போகிறோம். இதை நீங்கள் முழுமையாக கேட்டு நம்பிக்கையோடு பின்பற்றினால் 2026 உங்கள் வாழ்க்கையின் பொற்காலமாக மாறும் என்பது உறுதி. வாருங்கள், அந்த ரகசியங்களை திறப்போம். இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். பகுதி 1, பர்ஸ் எனும் மகாலட்சுமி பீடம் அடித்தளத்தை அமைத்தல். முதல் விஷயம் மற்றும் மிக அடிப்படையான விஷயம், உங்கள் பர்ஸ் எப்படி இருக்க வேண்டும்? இதை நிறைய பேர் அலட்சியப்படுத்துகிறார்கள். ஏதோ ஒரு பர்ஸ், பணம் இருந்தா போதாதா என்று கேட்கிறார்கள். நிச்சயம் போதாது. ஆன்மீக ரீதியாகவும் வாஸ்து ரீதியாகவும் பர்ஸ் என்பது உங்கள் செல்வத்தின் வீடு. ஏன் பழைய பர்ஸை மாற்ற வேண்டும்? ஒரு வீடு ஓட்டையாக இருந்தால் மழை நீர் உள்ளே வந்து வீட்டையே நாசமாக்கிவிடும். அதே போல உங்கள் பர்ஸ் கிழிந்திருந்தாலோ, தையல் பிரிந்திருந்தாலோ, அல்லது அதனுடைய தோல் உரிந்து போயிருந்தாலோ அது ஒரு ஓட்டை பாத்திரம் போல செயல்படும். பிரபஞ்ச ஆற்றல் வழியாக வரும் பண கதிர்வீச்சுகள் அந்த ஓட்டை வழியாக வெளியேறிவிடும். இதைத்தான் விரயஸ்தானம் என்று ஜோதிடம் சொல்கிறது. நீங்கள் 2026இல் கோடீஸ்வர யோகத்தை பெற விரும்பினால் முதலில் உங்கள் பழைய ராசி இல்லாத பர்ஸை தூக்கி எறிந்துவிட்டு ஒரு புத்தம் புதிய பர்ஸை வாங்குங்கள். அது ஒரு புதிய தொடக்கத்தின் அறிகுறி. எந்த நிறம் பணத்தை ஈர்க்கும்?
நிறங்களுக்கு அதிர்வலைகள் உண்டு. பழுப்பு மற்றும் மெரூன், இதுதான் பணத்திற்கு மிகச்சிறந்த நிறம். பஞ்சபூதங்களில் இது நிலம் தத்துவத்தை குறிக்கிறது. நிலம் எப்படி விதையை பாதுகாத்து நீரூற்றி அதை மரமாக வளர்க்கிறதோ, அதேபோல இந்த நிறம் உங்கள் பணத்தை பாதுகாத்து பல மடங்காக பெருக்கும். இது ஸ்திரத்தன்மையை தரும். பச்சை, இது மரத்தின் நிறம், வளர்ச்சியை குறிக்கும். தொழில் செய்பவர்கள் பச்சை நிற பர்ஸ் பயன்படுத்தலாம். தவிர்க்க வேண்டிய நிறங்கள்: தயவு செய்து நீல நிறம் மற்றும் அதிகப்படியான கருப்பு நிறத்தை தவிர்க்கவும். நீலம் என்பது நீர் தத்துவம். நீர் எப்படி ஓடிக்கொண்டே இருக்குமோ அப்படி பணமும் உங்கள் கையில் தங்காமல் ஓடிக்கொண்டே இருக்கும். பர்ஸின் வடிவம் மற்றும் அமைப்பு. உங்கள் பர்ஸ் பணத்தை மடிக்காமல் வைக்கும் வகையில் இருந்தால் மிகச்சிறப்பு. பணத்தை மடிப்பது என்பது அதன் ஓட்டத்தை தடுப்பதாகும். இருப்பினும் சாதாரண பர்ஸ் வைத்திருப்பவர்கள் அது சதுர அல்லது செவ்வக வடிவில் இருப்பதை உறுதி செய்யுங்கள். உள்ளே அதிகப்படியான ரகசிய அறைகள் இருப்பது நல்லது. எனவே நண்பர்களே, 2026க்கான உங்கள் முதல் சபதம், நான் மகாலட்சுமி அமர்வதற்கு ஒரு அழகான பழுப்பு நிற புதிய சிம்மாசனத்தை பர்ஸ் தயார் செய்வேன் என்பதாக இருக்கட்டும். இதுதான் உங்கள் வெற்றியின் முதல் படி. பகுதி 2, எதிர்மறை குப்பைகளை அகற்றுதல். புதிய பர்ஸை வாங்கிவிட்டோம் அல்லது இருக்கும் பர்ஸை சரி செய்து விட்டோம். அடுத்து என்ன செய்ய வேண்டும்? உள்ளே இருக்கும் எதிர்மறை ஆற்றலை விரட்ட வேண்டும். இதை டீக்ளட்டரிங் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். குப்பைக்கும் ராகுவிற்கும் உள்ள தொடர்பு. நம்மில் ஆண்களும் சரி பெண்களும் சரி, பர்ஸில் பணத்தை விட அதிகமாக வைத்திருப்பது குப்பைகளைத்தான். பழைய பஸ் டிக்கெட், 3 மாதத்திற்கு முன் பார்த்த சினிமா டிக்கெட், மளிகை கடை ரசீதுகள், ஏடிஎம் ஸ்லிப்புகள், ஸ்வீட் கடை விசிட்டிங் கார்டுகள், சாக்லேட் பேப்பர்கள், இப்படி ஒரு குப்பை தொட்டியில் இருக்க வேண்டிய அனைத்தும் நம் பஸ்ஸில் இருக்கும். ஆன்மீக ரீதியாக குப்பை மற்றும் தேவையற்ற காகிதங்கள் ராகு பகவானின் அம்சம். ராகு எங்கே இருக்கிறாரோ அங்கே மகாலட்சுமி தங்க மாட்டாள். குழப்பமும் தரித்திரமும் தான் மிஞ்சும். ரசீதுகள் ஏன் ஆபத்தானவை? குறிப்பாக செலவு செய்த ரசீதுகளை பர்ஸில் வைப்பது மிக ஆபத்தானது. ஒவ்வொரு முறை நீங்கள் பர்ஸை திறக்கும் போதும் அந்த பில்லை பார்க்கிறீர்கள். உங்கள் ஆழ்மனம் என்ன நினைக்கும்? ஐயோ, இவ்வளவு செலவாகிவிட்டதே, பணம் போய்விட்டதே என்ற பற்றாக்குறை உணர்வுதான் உங்களுக்கு தோன்றும். இந்த எதிர்மறை உணர்வு பிரபஞ்சத்திற்கு சென்று மேலும் மேலும் செலவுகளைத்தான் ஈர்த்து வரும். பில் என்பது கடந்த காலம், பணம் என்பது எதிர்காலம். கடந்த கால சுமைகளை சுமந்து கொண்டு எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க முடியாது. சுத்தி செய்யும் முறை: இன்றே இப்பொழுதே உங்கள் பர்ஸை முழுமையாக காலி செய்யுங்கள். பர்ஸை தலைகீழாக கொட்டுங்கள். அதிலுள்ள ஒவ்வொரு காகிதத்தையும் எடுத்து பாருங்கள். இது எனக்கு தேவையா? இது எனக்கு பணத்தை தருமா என்று கேளுங்கள். இல்லை என்றால் அதை தூக்கி எறியுங்கள். காலாவதியான டெபிட் கார்டுகள், கிழிந்த நோட்டுகள், துர்ப்பிடித்த நாணயங்கள், இவையெல்லாம் பணத்தடையை உருவாக்கும் வாஸ்து தோஷங்கள். இவற்றை உடனே அப்புறப்படுத்துங்கள். எல்லாம் எடுத்த பிறகு ஒரு சுத்தமான வெள்ளை துணியில் பன்னீர் தெளித்து பர்ஸின் உட்புறத்தை மெதுவாக துடையுங்கள். பன்னீர் மகாலட்சுமிக்கு உகந்தது.
அது துர்நாற்றத்தையும் எதிர்மறை சக்தியையும் நீக்கி பர்ஸை ஒரு தெய்வீக இடமாக மாற்றும். இப்போது உங்கள் பர்ஸ் காலியாகவும் சுத்தமாகவும் வாசனையாகவும் இருக்கிறது. இப்போதுதான் அது அக்ஷய பாத்திரமாக தயாராகி இருக்கிறது. இந்த வெறுமைதான் புதிய செல்வத்தை உள்ளே ஈர்க்கும் சக்தி படைத்தது. பகுதி 3, ஏலக்காய், சுக்கிர பகவானின் வசிய ரகசியம். இப்பொழுது பர்சில் நாம் வைக்க வேண்டிய முதல் தாந்திரிக பொருள் ஏலக்காய். நிறைய பேர் கேட்பார்கள், ஏன் ஏலக்காய்? கிராம்பு வைக்கக்கூடாதா? பட்டை வைக்கக்கூடாதா என்று. அதற்கு மிக வலுவான ஜோதிட மற்றும் ஆன்மீக காரணம் உண்டு. சுக்கிரனும் ஏலக்காயும் ஜோதிட சாஸ்திரப்படி உலகத்தில் உள்ள அனைத்து சுகபோகங்களுக்கும் பணப்புழக்கத்திற்கும் ஆடம்பர வாழ்க்கைக்கும் அதிபதி சுக்கிர பகவான். ஒருவரது ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சத்தில் இருந்தால் அவர் மன்னன் போல வாழ்வார். அந்த சுக்கிரனுக்கு மிகவும் பிடித்தமான சுக்கிரனின் காரகத்துவம் வாய்ந்த பொருள்தான் ஏலக்காய். ஆன்மீகத்தில் ஒரு விதி உண்டு, ஈர்ப்பு விதி. பணத்திற்கு என்று ஒரு வாசனை உண்டு. மகாலட்சுமி எப்போதுமே நறுமணம் வீசும் இடத்தில் தான் நிரந்தரமாக தங்குவாள். துர்நாற்றம் உள்ள இடத்தில் மூதேவி, தரித்திரம் தான் தங்குவாள். எப்படி வைக்க வேண்டும்? தேர்வு: கடையில் வாங்கிய தோல் உரிக்காத பச்சை நிறம் மாறாத 5 அல்லது 3 ஏலக்காய்களை தேர்ந்தெடுங்கள். காய்ந்த நிறம் மங்கிய ஏலக்காய் வேண்டாம். வைக்கும் முறை: இதை அப்படியே பர்சில் காசு போடும் இடத்தில் போடுங்கள் அல்லது ஒரு சிறிய பச்சை துணியில் மடித்து வைக்கலாம். செயல்முறை: ஒவ்வொரு முறை நீங்கள் பர்ஸை திறக்கும் போதும் அந்த ஏலக்காயின் நறுமணம் உங்கள் நாசியை தொட வேண்டும். அந்த வாசனை உங்கள் மூளைக்கு சென்று இங்கே வளம் இருக்கிறது என்ற நேர்மறை சிக்னலை அனுப்பும். மாற்றுதல்: இதன் வாசனை குறையத் தொடங்கினாலோ அல்லது ஏலக்காய் காய்ந்து போனாலோ உடனே அதை எடுத்து ஓடும் நீரில் போட்டுவிட்டு அல்லது செடிக்கு அடியில் போட்டுவிட்டு புதிய ஏலக்காயை வைக்க வேண்டும். இது உங்கள் பர்ஸை ஒரு பண ஈர்ப்பு காந்தமாக மாற்றும் முதல் சூட்சுமம். பகுதி 4, பிரிஞ்சி இலை, பிரபஞ்சத்திற்கு கடிதம் எழுதும் கலை. அடுத்ததாக நாம் பார்க்க போவது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மேலை நாட்டு மற்றும் கீழை நாட்டு தாந்திரிக முறை. அது பிரிஞ்சி இலை. இது பிரியாணிக்கு போடும் இலை மட்டுமல்ல, இது பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் ஒரு ஆண்டனா. ஏன் பிரிஞ்சி இலை? பிரிஞ்சி இலைக்கு எதிர்மறை ஆற்றலை எரித்து நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் குணம் உண்டு. பண்டைய காலங்களில் அரசர்கள் தங்கள் ஆசைகளை இந்த இலையில் எழுதி எரித்து பிரபஞ்சத்திற்கு அனுப்புவார்கள். நாம் இதை பர்சில் வைத்து பணத்தை ஈர்க்கப் போகிறோம். எழுதும் முறை: இலை தேர்வு: கிழிசல் இல்லாத, காம்பு உடையாத, முழுமையான ஒரு அழகான பிரிஞ்சி இலையை எடுத்துக் கொள்ளுங்கள். மை நிறம்: எழுதுவதற்கு சிவப்பு அல்லது பச்சை நிற பேனாவை பயன்படுத்துங்கள். சிவப்பு செயலுக்கானது, பச்சை பணத்திற்கானது. கருப்பு நிறத்தை தவிர்க்கவும். வாசகம்: அந்த இலையில் 2026 செல்வம் என்றோ அல்லது 808 பணத்தை ஈர்க்கும் ஏஞ்சல் எண் என்றோ அல்லது உங்களுக்கு தேவைப்படும் குறிப்பிட்ட தொகையையோ, உதாரணத்திற்கு 1,00,000 மாதாந்திரம், நம்பிக்கையுடன் எழுதுங்கள். உயிரூட்டுதல். எழுதிய பிறகு அந்த இலையை உங்கள் இரு உள்ளங்கைகளுக்கு நடுவில் வைத்து கண்களை மூடி, நான் கேட்ட இந்த பணம் எனக்கு கிடைத்துவிட்டது, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று 2 நிமிடம் தியானம் செய்யுங்கள். உங்கள் கைரேகை அந்த இலையில் பதிய வேண்டும். வைக்கும் இடம். இதை பர்சில் பணம் வைக்கும் இடத்திற்கு பின்னால் உள்ள ரகசிய அறையில் வையுங்கள். இது பிறர் கண்ணில் படத் தேவையில்லை. இது உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்குமான ரகசிய ஒப்பந்தம். பகுதி 5. அட்சதை, அன்னபூரணியின் வற்றாத ஜீவநதி. மூன்றாவது பொருள் அட்சதை. அட்சயம் என்றால் குறையாதது என்று பொருள். உலகில் எத்தனை செல்வங்கள் வந்தாலும் சோறு, உணவு தான் மிகச்சிறந்த செல்வம். உணவு இருக்கும் இடத்தில்தான் மகிழ்ச்சி இருக்கும். ஜோதிட ரீதியான காரணம், அரிசி என்பது சந்திரனின் அம்சம். சந்திரன் மனதிற்கு அதிபதி. மஞ்சள் என்பது குருவின் அம்சம். குரு செல்வத்திற்கு அதிபதி. மனமும் செல்வமும் சேரும்போது வாழ்க்கை பிரகாசமாகும். தயாரிக்கும் முறை. மூலப்பொருள்: உடைக்காத முழு பச்சரிசி 21 எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். புழுங்கல் அரிசி பயன்படுத்தக்கூடாது. கலவை: இதில் சிறிது சுத்தமான மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை குங்குமம் மற்றும் பன்னீர் சேர்த்து விரல்களால் மெதுவாக பிசையுங்கள். அரிசி உடையக்கூடாது. பேக்கிங். இந்த அட்சதையை அப்படியே பர்சில் போட்டால் அது சிதறி மற்ற பொருட்களோடு கலந்து பர்ஸை அசுத்தமாக்கிவிடும். எனவே இதை ஒரு சிறிய ஜிப்லாக் கவர் அல்லது ஒரு சிறிய காகித கவரில் போட்டு காற்று புகாதவாறு அடைத்து பர்சில் வையுங்கள். இது அன்னபூரணியின் அருளை பெற்றுத்தரும். என் பர்சில் எப்போதும் தானியம் இருக்கிறது, அதனால் என் வீட்டில் ஒருபோதும் பஞ்சம் வராது என்ற செய்தியை இது ஆழமாக பதிவு செய்யும். பணத்தட்டுப்பாடு வந்தாலும் சாப்பாட்டு தட்டுப்பாடு வராமல் இது காக்கும். பகுதி 6. பச்சை துணி முடிச்சு, குபேரரின் ரகசிய மூட்டை. நாம் மேலே பார்த்த ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அட்சதை இந்த மூன்றையும் தனித்தனியாக வைப்பதை விட அவற்றை ஒன்றாக இணைக்கும் போது கிடைக்கும் சக்தி அபரிமிதமானது. இதைத்தான் பச்சை துணி முடிச்சு என்று சொல்வோம். ஏன் பச்சை துணி? பச்சை நிறம் புதன் பகவானின் ஆதிக்கம் பெற்றது. புதன் தான் வணிகம், புத்திசாலித்தனம் மற்றும் பணப்புழக்கம் ஆகியவற்றிற்கு அதிபதி. குபேரரின் திசையான வடக்கு திசையின் நிறமும் பச்சைதான். முடிச்சு போடும் முறை: ஒரு சிறிய புதிய பச்சை நிற பருத்தி துணி அல்லது பட்டு துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். கைக்குட்டை அளவு போதும். அதில் நாம் தயார் செய்த 5 ஏலக்காய், எழுதிய பிரிஞ்சி இலை மற்றும் அட்சதை பாக்கெட் ஆகியவற்றை வையுங்கள். இதனுடன் ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து வையுங்கள். நாணயம் மகாலட்சுமி அம்சம்.
இதை ஒரு சிறிய மூட்டையாக மடித்து பச்சை நிற நூலால் 3 முடிச்சு போடுங்கள். இந்த முடிச்சை உங்கள் பர்ஸில் வைக்கும்போது அது ஒரு குட்டி கலசம் போல செயல்படும். இது உங்கள் பர்ஸில் இருக்கும் பணத்தை வீண் விரயங்களில் இருந்து பாதுகாக்கும் ஒரு கவசமாக செயல்படும். சம்பாதித்த பணம் மருத்துவ செலவுக்கோ வம்பு வழக்குகளுக்கோ போகாமல் உங்கள் குடும்ப நன்மைக்கு மட்டுமே பயன்படும். பகுதி 7. கோமதி சக்கரம் அல்லது வெள்ளி நாணயம், திருஷ்டி கழிக்கும் கவசம். நண்பர்களே, பணம் சம்பாதிப்பது எவ்வளவு கஷ்டமோ அதை விட கஷ்டம் அந்த பணத்தை தக்க வைப்பது. ஏனென்றால் பணம் இருக்கும் இடத்தில்தான் பசாசும் குடிகொள்ளும் என்பார்கள். அதாவது உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும் பொழுது கூடவே மற்றவர்களின் பொறாமை பார்வையும் கண் திருஷ்டியும் உங்கள் மேல் விழும். இந்த திருஷ்டி உங்கள் பணத்தை மருத்துவ செலவாகவோ விபத்துகளாகவோ மாற்றக்கூடும். இதை தடுக்க உங்கள் பர்சில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான பாதுகாப்பு கவசம் கோமதி சக்கரம். இது குஜராத் மாநிலத்தில் உள்ள கோமதி நதியில் இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு வகை சங்கு. இது மகாவிஷ்ணுவின் சக்கராயுதத்திற்கு ஒப்பானது. இது எங்கே இருக்கிறதோ அங்கே எந்த விதமான துர்சக்திகளோ பில்லி சூனியமோ அண்டாது. ஒருவேளை உங்களுக்கு கோமதி சக்கரம் கிடைக்கவில்லை என்றால் கவலை வேண்டாம். மகாலட்சுமி உருவம் பொறித்த ஒரு சிறிய வெள்ளி நாணயத்தை வையுங்கள். வெள்ளி என்பது சந்திரனின் உலோகம். சந்திரன் மனதிற்கு அதிபதி. பணம் வரும்போது ஏற்படும் பதற்றத்தை தணித்து மனதிற்கு ஒரு குளிர்ச்சியையும் நிம்மதியையும் தரக்கூடிய சக்தி வெள்ளிக்கு உண்டு. இது உங்கள் பணத்திற்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை அமைக்கும். பகுதி 8. பணத்தை அடுக்கும் முறை, மகாலட்சுமிக்கு செய்யும் ராஜமரியாதை. நாம் பர்சில் என்ன பொருட்களை வைக்கிறோம் என்பதை விட பணத்தை எப்படி நடத்துகிறோம் என்பதுதான் நம் செல்வ நிலையை தீர்மானிக்கும். ஜப்பானியர்கள் பணத்தை கடவுள் போல மதிப்பார்கள். ஆனால் நம்மில் பலர் அவசரத்திலோ அல்லது சோம்பேறித்தனத்திலோ கடையில் மீதி வாங்கும் சில்லறையை அப்படியே கசக்கி சுருட்டி பர்சில் திணிப்பார்கள். நண்பர்களே, ஒரு உண்மையை ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். யார் பணத்தை மதிக்கிறார்களோ அவர்களைத்தான் பணம் மதிக்கும். கசங்கிய நோட்டுகள், அழுக்கான நோட்டுகள் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். சரியான முறை: இன்றிலிருந்து ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ரூபாய் நோட்டுகளை எப்போதுமே அதன் மதிப்பின் அடிப்படையில் வரிசையாக அடுக்க வேண்டும். முதலில் 500 ரூபாய், அடுத்து 200, அடுத்து 100 என பெரிய தொகையிலிருந்து சிறிய தொகை வரை வரிசைப்படுத்துங்கள். மிக முக்கியமாக எல்லா நோட்டுகளிலும் காந்தி தாத்தாவின் தலை ஒரே திசையை நோக்கி நேராக இருக்க வேண்டும். தலைகீழாக இருக்கக்கூடாது. நீங்கள் பர்ஸை திறக்கும் போது அந்த நோட்டுகள் உங்களை பார்த்து சிரிப்பது போல நேர்த்தியாக இருக்க வேண்டும். இந்த ஒழுங்குமுறை உங்கள் ஆழ்மனதில் நான் ஒரு பணக்காரன், நான் பணத்தை நிர்வகிக்க தெரிந்தவன் என்ற எண்ணத்தை விதைக்கும். இந்த எண்ணம்தான் உங்களை 2026இல் கோடீஸ்வரனாக்கும். பகுதி 9. வைக்கவே கூடாத 3 ஆபத்தான பொருட்கள்.
நாம் எதை செய்கிறோம் என்பதை விட எதை செய்யக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருக்க வேண்டும். உங்கள் பர்ஸில் தெரியாத்தனமாக நீங்கள் வைத்திருக்கும் சில பொருட்கள் மேலே சொன்ன அத்தனை பரிகாரங்களையும் வேலை செய்ய விடாமல் தடுத்துவிடும். 2026இல் உங்கள் பர்ஸில் இந்த 3 பொருட்கள் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. மருந்து மாத்திரைகள் அவசரத்திற்கு தேவை என்று நிறைய பேர் தலைவலி மாத்திரை, பிபி மாத்திரைகளை பர்ஸில் வைப்பார்கள். பர்ஸ் என்பது வளர்ச்சிக்கான இடம். அங்கே நோயை குறிக்கும் மாத்திரைகளை வைத்தால் பிரபஞ்சம் என்ன நினைக்கும்? இவருக்கு மருந்து வாங்க நிறைய பணம் தேவைப்படுகிறது என்று நினைக்கும். இதனால் நீங்கள் சம்பாதிக்கும் பணம் முழுவதும் மருத்துவ செலவுக்கே போய் சேரும். மாத்திரைகளை தனி பாக்ஸில் வையுங்கள். இரும்பு பொருட்கள், சாவி, ஊக்கு, பிளேடு போன்ற கூர்மையான இரும்பு பொருட்களை பர்சில் வைக்காதீர்கள். ஜோதிடப்படி இரும்பு சனி பகவானின் காரகம். சனி பணவரவை தாமதப்படுத்தும் மற்றும் முடக்கிவிடும். மேலும் கூர்மையான பொருட்கள் பணப்பையை, உறவை வெட்டிவிடும் என்று வாஸ்து கூறுகிறது. இறந்தவர் படங்கள், நம் முன்னோர்கள் நமக்கு தெய்வம்தான். ஆனால் அவர்கள் பித்ரு லோகத்தை சார்ந்தவர்கள். பர்ஸ் என்பது ஜீவஸ்தானம், உயிருள்ள இடம். இறந்தவர்களின் ஆற்றல் சோகமானது. அதை பர்ஸில் வைக்கும்போது அது பண ஈர்ப்பை குறைத்து மனச்சோர்வை உண்டாக்கும். அவர்களை பூஜை அறையில் வைத்து வழிபடுங்கள், பர்சில் வேண்டாம். பகுதி 10. சரியான நேரம் மற்றும் மாற்றும் முறை. இறுதியாக இந்த மாற்றங்களை எப்போது செய்ய வேண்டும்? சும்மா ஏதோ ஒரு நேரத்தில் அவசர அவசரமாக செய்யக்கூடாது. ஆன்மீகத்தில் காலம் மிக முக்கியம். முகூர்த்த நேரம் 2026 பிறப்பதற்கு முன் வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை அன்று இதை செய்வது உத்தமம். அதுவும் குறிப்பாக சுக்கிரஹோரை காலை 6 மணி முதல் 7 மணி வரை அல்லது மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை நடக்கும் நேரத்தில் பழைய குப்பைகளை நீக்கிவிட்டு புதிய பொருட்களை ஏலக்காய் பச்சை முடிச்சு உள்ளே வைப்பது 100 மடங்கு அதிக பலனை தரும். அப்படி இல்லை என்றால் பௌர்ணமி அன்று இரவில் முழு நிலவு ஒளியில் உங்கள் பர்ஸை சிறிது நேரம் திறந்து வைத்து பணத்திற்கு உயிரூட்டிவிட்டு பின்னர் இந்த பொருட்களை வைக்கலாம். மாற்றும் முறை, இயற்கையான பொருட்களுக்கு சக்தி ஒரு குறிப்பிட்ட காலம் வரைதான் இருக்கும். எனவே மாதம் ஒரு முறை அடுத்த பௌர்ணமிக்கு பழைய ஏலக்காய் மற்றும் பிரிஞ்சி இலையை எடுத்து ஓடும் நீரிலோ அல்லது கால்படாத இடத்திலோ செடிக்கு அடியில் போட்டுவிட்டு நன்றி சொல்லிவிட்டு புதிய பொருட்களை வைக்க வேண்டும். இந்த சுழற்சி உங்கள் பண வரவை வருடம் முழுவதும் தக்க வைக்கும். நண்பர்களே, இதுவரை நான் சொன்னது வெறும் பரிகாரங்கள் அல்ல. இவை அனைத்தும் நம் முன்னோர்கள் மற்றும் சித்தர்கள் நமக்கு சொல்லிச் சென்ற வாழ்வியல் ரகசியங்கள். முயற்சி திருவினையாக்கும் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை உண்டு. நீங்கள் உழைக்காமல் சும்மா இருந்தால் பணம் கொட்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் ஓட்டை பானையில் எவ்வளவு நீர் ஊற்றினாலும் நிற்காது. அதேபோல ஆன்மீக அருள் இல்லாத உழைப்பு முழுமையான வெற்றியை தராது. உங்கள் கடின உழைப்பிற்கு ஒரு ஆன்மீக துணையாக, ஒரு பாதுகாப்பு கவசமாக இந்த முறைகள் நிச்சயம் இருக்கும்.
வரும் 2026-ம் ஆண்டு உங்கள் கடன் சுமைகள் அனைத்தும் தீர்ந்து உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க வேண்டும். உங்கள் பர்ஸ் எப்போதும் மகாலட்சுமியின் அருளால் நிரம்பி வழிய வேண்டும் என்று நான் அந்த எல்லாம் வல்ல இறைவனை மனதார பிரார்த்திக்கிறேன். முழு நம்பிக்கையோடு இன்றே இந்த மாற்றங்களை தொடங்குங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது, உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. இந்த தகவல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறு ஒளியை ஏனும் ஏற்றும் என்று நீங்கள் நம்பினால் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். பணக்கஷ்டத்தில் இருக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். அது அவர்களுக்கு நீங்கள் செய்யும் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.